வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலச்சிக்கலை நீக்கும் ஹோமியோபதி மெடிசின்ஸை பற்றி பார்க்குறோம். ஸோ கான்ஸ்டிபேஷன் ரிலீஃப் பண்ணுற மெடிசின்ஸ் நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிலாக்ஸ் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் டேப்லெட்டு தான். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து சென்னா, சல்ஃபர் அண்ட் ஃபினாப்தலின்கிற மூணு மெடிசனும் காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது வந்து இன்டெஸ்டைனையும் டோனிங் அப் பண்ணிவிட்டு பபுள் ஹேபிட்ஸை ரெகுலேட் பண்ணி வச்சுக்கணும், கான்ஸ்டிபேஷன்லேருந்து ரிலீஃப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஆனஸில் வர இச்சிங், எனி இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ் எதுவாக இருந்தாலும் ஸோ அதை வந்து ரிலீஃப் பண்ணிவிடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஹோமியோபதியில் உங்களுக்கான கான்ஸ்டிபேஷனுக்கான காரணங்கள் என்ன கண்டுபிடிச்சி அதுக்கான இண்டிவிஜுவாலிட்டி மெடிசனும் சேர்த்து எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது வந்து கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன்லேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகிடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷனில் முக்கியமான ரெண்டு விஷயம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் ஃபுட்டில். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃபைபர் டயட் எடுத்துக்கிறது தான். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரை கிராம்ஸ் வரைக்கும் நீங்கள் ஃபைபர் டயட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவில் இருக்க நீரின் சத்தை வந்து அப்படியே வச்சுக்கும். அதாவது பெருங்குடலில் வந்து அந்த நீர் சத்தை வந்து உறிஞ்சி எடுக்கும். அப்படி எடுக்காமல் அந்த நீரின் உணவில் இருக்க நீர் தன்மையை வந்து அப்படி வைக்கும்போது கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் ஆகும். ஸோ அந்த ஃபைபர் டயட் அப்போ எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கீரைகளில் தான் ஜாஸ்தியாக இருக்குது. நான்வெஜ் எடுத்துக்கிறவங்க நான்வெஜ்ஜோடு சேர்த்து, அதாவது நான்வெஜ்ஜோடு சேர்த்து கொஞ்சம் வந்து நீங்கள் காய்கறி சலாட்டும் சேர்த்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இதுலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகலாம். ஸோ ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்டிங் பொசிஷன், அதாவது இந்தியன் டாய்லெட் பொசிஷன் சொல்லுவாங்க. ஸோ மலம் கழிக்கும் முறை வந்து இந்தியன் டாய்லெட் பொசிஷனில் போகும்போதும் கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆகலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும், இந்தியன் டாய்லெட் இருக்கிறவங்க என்ன, இந்தியன் டாய்லெட் இல்லாமல் வெஸ்டர்ன் டாய்லெட் உள்ளவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் ஒரு பத்து நிமிஷம் ஸ்குவாட்டிங் பொசிஷனில் வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மோஷன் போகும்போது கண்டிப்பாக வந்து கான்ஸ்டிபேஷன் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.